வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பஜ்ஜி தான். பஜ்ஜி பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஈவினிங் டைமில் சூப்பரான சுவையான ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது பஜ்ஜி தான். பஜ்ஜியும் டீயும் சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். அந்த பஜ்ஜி செய்கிறதுக்காக ஒரு வாழைக்காய் சீவி எடுத்துட்டு அது இது மாதிரி பிளேடு வச்சு சீவி எடுத்துடலாம். வாழைக்காய் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு இப்போ இது போல் வாழைக்காவை சீவி எடுத்துடணும். பாருங்கள், லேயர் லேயராக வந்துடுச்சு. எவ்வளோ மெல்லிசான லேயராக வந்திருக்கு பாருங்கள். இது போல் மெல்லிசான லேயராக சீவி எடுத்துடணும் வாழைக்காய் எல்லாமே. பாருங்கள் எத்தனை வந்திருக்கு வாழைக்காய் சீவல். இப்போது கடலை மாவு எடுத்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலர் பவுடர் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ட்ராப் அளவுக்கு கலர் பவுடர் இதில் ஆட் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் சோட்டா மாவு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். Baking soda. அதே நேரத்தில் கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அந்த மாவில் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக உப்பு சேர்க்க வேணாம், கம்மியாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் ரன்னிங் கன்சிஸ்டன்சி வரல. இது போல் ரன்னிங் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சுன்னா பஜ்ஜி மாவு போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ வாழைக்காய் எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் பெரட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயும் மிதமான தீயில் வச்சுடுவோம். இது போல் மிதமான தீயில் பொரிச்சு எடுத்தோம்னா வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
ஈவினிங் டைமில் இது போல் வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு தரலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது கூட சட்னி வச்சு கொடுக்கலாம். இது போல் ஒரு சைடு புஃபி வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி வேக வச்சிடலாம். அந்த பபுள்ஸ்லாம் கம்மியாயிடுச்சுன்னா வாழைக்காய் பஜ்ஜி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இது போல் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். சுவையான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.